சுத்திகரிப்பு பண்ணை பகுதியிலே காணப்படுகின்ற பிளாஸ்டிக், பொலித்தீன், ரப்பர் போன்ற கழிவுகளை அகற்றுவதற்குரிய வேலை திட்டத்தை இன்று நாங்கள் ஆரம்பித்துள்ளோம். இந்த நிகழ்ச்சியிலே நேஷனல் ட்ரஸ்ட் பேங்க் வங்கி ஊழியர்களும் இணைந்து அவர்கள் உற்சாகமாக சுத்தப்படுத்தலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே முதல் அவர்களுக்கு நன்றிகளை சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்ற காணப்படுகின்றது. கரை ஒதுங்குவது, வாய்க்கால் வழியில் வருவதாக பல்வேறுபட்ட முறையிலே இந்த இடத்திலே வந்து இந்த கழிவுகள் சேர்ந்து கொண்டிருப்பது சுற்றுச்சூழலுக்கும் எமது சுற்றாடல் சார் நடவடிக்கைகளுக்கும் பாரிய ஒரு அச்சுறுத்தலாக காணப்படுகிறது. எனவே இவ்வாறான செயல்பாட்டை நாங்கள் நிறுத்துவதற்கு அனைவரும் ஒன்று திரண்டு ஒருமித்த குரலாக செய்வதற்கும் பிள்ளைகளை அவ்வாறான செயல் திட்டங்களை செய்ய ஊக்குவிப்பதிலும் நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து தொடர்ச்சியாக பல்வேறு வழிகளில் தொடர்ச்சியாக தேவையான கையுறை, பொலித்தீன் பேக் மற்றும் சவக்காரங்களை தந்து உதவுமாறு கேட்டிருந்தோம். அனைவரும் பண உதவி அனுப்புவதாக எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தார்கள். நாங்கள் அவ்வாறான காசை பெறுவதற்காக இது செய்து விடுவோம் என்ற ஒரு கேள்வி வந்துடும் என்ற பயத்தினால் நாங்கள் ஒருவரிடமும் பணம் பெற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே நீங்கள் எங்களுக்கு ஏதாவது செய்யணும் என்று விரும்பினால் நீங்கள் பொருட்களாக இந்த இடத்துல கொண்டு வந்து நாங்கள் அறைக்கு பொழுது தந்தால் மிக உதவியாக இருக்கும். ஆகவே எல்லோரும் சேர்ந்து இந்த வேலை திட்டம் இணைந்து இந்த நாட்டையும் இந்த சமுதாயத்தையும் பலப்படுத்துவதற்குரிய எல்லா நடவடிக்கையும் நாங்கள் ஈடுபட வேண்டும் என்றும் மீண்டும் இந்த ஒரு திட்டத்திலே இணைந்து கொண்ட கூறி அடுத்த முறை நாங்கள் அழைப்பு விடும் பொழுது நீங்கள் எல்லோரும் வந்து இந்த செயல் திட்டத்தில் இணைந்து கொள்ளுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சரி அண்ணா. பிள்ளைகள் என்ன உஷார் இல்லை? ஒரு குப்பராண்ட அப்புறாண்டாட்டா அது அங்கே அது வள உடையாது. இது உடையும் இல்லை. அந்த எங்கட இடக்கல அதை அந்த குப்பை வேண்டி கிடந்த இல்லை. பொழுது கிடங்கும். அது எங்க வா, ராஜா அதை எடுத்து ஆரம்பி பிள்ளை மேல்வா.
இங்கே வா புள்ளே, புரிஞ்சு எடுங்க. சாரி, கொளுத்தின புரியும் பாருங்க. இந்த மூடியிலே மடுங்க. என்னம்மா? ஓ ஓ ஓ ம் பிள்ளை என்னம்மா? ஓ எடுங்க எடுங்க.
யாழ்ப்பாணம் இந்த பண்ணை கடற்கரையினை துப்புரவு செய்யும் நிகழ்வு ஒன்றை நாங்கள் ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம்.
பொழுத்தையும் புரியும்பா வண்டைக்கா புரியும்பா வண்டைக்கா புரியும்பா போடுங்க.
இது 100% நேஷன் ட்ரஸ்ட் வங்கியுடைய ஒவ்வொரு வருடாந்த நிகழ்வுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது.
நாலு
ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இதனை சிறந்த முறையில் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த வருடம் கிட்டத்தட்ட 40 ஊழியர்கள் ஒன்றாக இணைந்து இந்த கடற்கரையினை தூய்மையான ஒரு பிரதேசமாக மாற்றுவதற்காக அதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம்.
என்ன போட்டோ அடி.
அதே போல ஒரு சமூக பொறுப்புடைய மக்கள் என்ற ரீதியில் எமது கடற்கரையினை 100% நாம் சிறந்த முறையில் பராமரிக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு தனி மக்களுடைய பொறுப்பாகும்.
இந்த வண்டைக்கா பெருது புள்ள.
அந்த வகையிலே முடிந்தளவு உங்களால் இயன்றவரை குப்பைகளை கடற்கரையில் போட்டு கடல் வளங்களை பழுதாகாத வகையிலே பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ.
என்ன சைட்ல வருது?
என்னுடைய பர்சனல் ஃபேஸ்புக்கில்.